Hi friends, welcome to Poorvi Ulagam. இன்றைக்கி நம்ம பீட்ரூட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். This video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து மளிகை பொருட்களும் இருக்குது. நம்ம வீட்டில் இருந்தபடியே ஆப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வாயில் வச்சதுமே கரையக்கூடிய பீட்ரூட் அல்வா எப்படி செய்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு நம்ம ரெண்டு பீட்ரூட்டை எடுத்துக்கலாம். இதை நல்லா தோல் சீவி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை மிக்சி ஜாரில் அடித்து இதோட பியூரியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரிக்கே தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் பெரிய கிளாஸ் டம்ளரில் ரெண்டரை டம்ளர் தண்ணி சேர்த்திருக்கேன். சேர்த்து இதை நல்லா அடித்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் கார்ன்ஃப்ளவர் மாவு, இது கொஞ்சம் மீடியம் சைஸில் உள்ள ஸ்பூன், இதால் ஒரு ஆறு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கிறோம் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை தண்ணியில் நல்லா கலந்து கட்டி இல்லாமல் எடுத்து வச்சுக்கலாம். சோள மாவு சேர்த்து இந்த அல்வாவை நம்ம இப்போ செய்ய போகிறோம். துருவியும் செய்யலாம். இது இன்னொரு மெத்தட், நம்ம சோள மாவு சேர்த்து செய்கிறது. இப்போ இதை கலந்து வச்சிடுச்சு. இதுக்கு முந்திரியும் பாதாமும் எடுத்து வச்சுருக்கோம். இதை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பேனில் கீ, இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண கீ, ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு இதில் நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம் முந்திரியும் திராட்சையும். இப்போ இது நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம எடுத்து இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் நம்ம வடிகட்டி வச்சுருக்க ஜூஸை, பீட்ரூட் ஜூஸை சேர்த்துக்கலாம். இது பெரிய கிளாஸால் ரெண்டரை கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். பீட்ரூட் ஜூஸ் நல்லா கொதித்து அதோட பச்சை வாசனை போகணும். பீட்ரூட்டோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா பாயில் பண்ணிங்க. இதில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டை கொஞ்சம் அந்த ஸ்வீட்னஸ் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கணும். நல்லா பாயில் ஆகட்டும். இப்போ பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி பிடிக்காமல் கிளறிட்டே இருக்கணும். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்ததுக்கு அப்புறமே இது மாதிரிக்கே கட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ நல்லா தெரியுது, நல்லா கொதித்து கட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ சுகர், இந்த பெரிய கிளாஸால் முக்கால் கிளாஸ் நம்ம சுகர் எடுத்துக்கணும். சுகர் வந்து பீட்ரூட்லேயே நல்லா சுகர் கண்டென்ட் இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு சுகருக்கு தகுந்தாற்போல் நீங்கள் முக்கால் கப் வரைக்கும் நீங்கள் சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப இனிப்பாக இருக்கும். இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் இதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதில் முந்திரியும் நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாமையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். சின்ன டிப், அல்வா செய்யும்போது தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா திக் கன்சிஸ்டன்சி வராது. அந்த மாதிரி டைமிங்கில் ஒன் ஆர் டூ ஸ்பூன் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு தண்ணியில் கரைச்சி இதில் ஆட் பண்ணி கிண்டும் போது நம்மளுக்கு அந்த திக் கன்சிஸ்டன்சி வந்துடும்.
இந்த.
கன்சிஸ்டன்சி வரணும் நம்ம ஊற்றும் போது கீழே அந்த கரண்டியில் எடுத்து, அப்போ தான் நம்ம எடுத்து சர்வ் பண்ணும்போது நம்மளுக்கு அது கெட்டியாகும். முன்னாடியே நம்ம ரொம்ப கெட்டியாகி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அப்புறம் சாப்பிட்றப்ப ரொம்ப ரப்பர் மாதிரிக்கு இருக்கும். ஸோ நம்ம அப்படி ஊற்றும் போது அது ஊற்றணும், ஒரு பேன்லேருந்து ஊற்றும் போது ஒரு பாத்திரத்துக்கு. இப்போ பீட்ரூட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோன்னே கரையிற அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் நம்ம தண்ணியாக அதை எடுத்து வச்சோம்னா தான் இது மாதிரி. இப்போ பாருங்கள், எப்போ திக்காக கன்சிஸ்டன்சி அல்வா கன்சிஸ்டன்சி வந்துடுச்சுல, இது மாதிரி வந்துடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.